துலா ராசி நேயர்களே, சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மூணு ஆறுக்கு அதிபதியான குரு பகவான் திருக்கணித சித்தாந்தப்படி வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கின்ற இந்த தருணத்தில் துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனுக்கு நட்பு கிரகமும் உங்கள் ராசிக்கு யோகக்காரகன் என வர்ணிக்கப்படக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு ருண ரோகஸ்தானமான ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதும் மிகவும் சிறப்பான அமைப்பாகும். ஒரு புறம் சனி பகவான் ஆறாம் வீட்டில், ஒரு புறம் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில். குரு சனி சஞ்சாரம் மிகச் சிறப்பாக இருப்பதால் வருகின்ற நாட்களில் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் செய்து முடிக்க முடியும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த உடல் உபாதைகள் எல்லாம் தற்போது விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருப்பது மட்டும் இல்லாமல் உற்றார் உறவினர்களிடம் இருந்த உறவுகள் கூட நல்லா சிறப்பாக இருக்கும். பொதுவாக மற்றவரிடம் இருந்து வந்த சில மனஸ்தாபங்கள் எல்லாம் தற்போது விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு பணி நிமித்தமாக வெளி இடங்களில் சென்று இருக்க வேண்டிய ஒரு நிலையெல்லாம் கடந்த காலங்களில் இருந்திருக்கும். தற்போது விரும்பிய இடமாற்றங்கள் கிடைத்து குடும்பத்தோடு இணையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும் நாட்களில் உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். தொழிலை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற என்ற எண்ணங்கள் எல்லாம் தற்போது கைகூடி மனமகிழ்ச்சி ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்த மறைமுக போட்டிகள் குறையும். தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் கிடைக்கும். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் வருகின்ற நாட்களில் விலகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கூட்டாளிகள் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். திறமை வாய்ந்த வேலையாட்கள் உங்கள் தொழிலில் இணைவதால் தொழிலை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், தொழிலை சிறப்பாக கையாளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து குறிப்பாக எதிர்பார்த்த பதவி உயர்வுகளை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. அதிகாரியிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் தற்போது மறையும். அடுத்து குறிப்பாக ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் தற்போது ஒரு விடிவு காலம் பிறந்து உங்கள் உழைப்புக்கான சன்மானத்தை வருகின்ற நாட்களில் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும் நாட்களில் உங்களுக்கு உண்டு. பொதுவாக கோச்சாரத்தில் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பதும் சனி பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதும் மிகவும் சிறப்பான அமைப்பு என்பதால் வருகின்ற நாட்களில் எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் தைரியத்தோடு செயல்பட்டு ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் சர்வகிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்னாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்வது நல்ல அமைப்பு தான். பொதுவாக கேது பதினொன்னில் சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான அமைப்பு தான். ராகு ஐந்தில் சஞ்சரிப்பதால் ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதால் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது மிக மிக நல்லது. அடுத்து குறிப்பாக புத்திர வழியில் சின்ன சின்ன மனக்கவலைகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்து வகையில் சின்ன சின்ன ஒற்றுமை குறைவுகள் ஏற்படலாம். பங்காளிகளிடம், அதாவது பங்காளியிடம் ஒற்றுமை குறைவு ஏற்படலாம் என்பதால் சற்று பொறுமையோடு கையாள்வது நல்லது. ஐந்தில் ராகு சஞ்சரித்தாலும் ஐந்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் தனது சிறப்பு பார்வையாக பார்வை செய்ய இருப்பதால் பெரிய கெடுதல் இல்லாமல் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வரும் நாட்களில் மேலும் அனுகூலமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வது மிக மிக நல்லது. நேயர்களே, இதுவரை துலா ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை கூறினேன். மற்ற ராசிகளுக்கான guru peyarchi palangalai அறிந்து கொள்வதற்கு உங்களது ஸ்பார்க் மீடியா நெட்வொர்க்கை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.